வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் தென்னிந்திய நடிகர். தமிழ் மக்களின் 600 ஏக்கர் பூர்வீக நிலங்கள் பறிபோகும் அபாய நிலை. தகவல் அறியும் ஆணைக்குழுவின் தலைவராக நிமல் போபகே வலுக்கும் எதிர்ப்பு. நாட்டின் சில பகுதிகளில் இன்றிரவு இடியுடன் கூடிய மழை. இலங்கைக்கு கிடைத்துள்ள 350 மில்லியன் அமெரிக்க டாலர். திருகோணமலையில் மறைந்த தலைவர் ரா. சம்பந்தனின் முதலாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு. மதங்களுக்கிடையிலான உரையாடலுக்கான பேராய அங்கத்தவராக ஜூட் நிசாந்த சில்வா நியமனம். யாழில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கின்றது என்று தென்னிந்திய திரைப்பட நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதாகத்தான் இருக்கும் என்பது அனைவரதும் ஆணித்தரமான கருத்து. ஏனென்றால் அந்த பகுதியானது யுத்த கால பகுதியில் சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படுவதில்லை. குறிப்பாக அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளினதும் பெரியவர்களினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கின்றான். இவை அனைத்தும் மிகவும் மோசமான மனிதாபமானற்ற செயலாகவே உள்ளது. இந்த நிலையில் இதனை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மகாவலி குடியேற்ற திட்டத்தின் மூலம் வவுனியா வடக்கில் புதிதாக தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் 600 ஏக்கர் பறிபோகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன், கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களான வவுனியா வடக்கு பிரதேச சபை உபதவிசாளர் சஞ்சுதன், வவுனியா மாநகர சபை உறுப்பினர், வவுனியா வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் மற்றும் பிரதீபன் உள்ளடங்கிய கட்சி உறுப்பினர்கள் மற்றும் காணி உரிமையாளர்கள் ஆகியோர் குறித்த நிலங்களை சென்று பார்வையிட்ட பின்னரே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். வவுனியா வடக்கில் தமிழ் மக்களின் எல்லை கிராமங்களின் ஒன்றான வெடிவைத்த கல்லு, திரிவசை குளம் மற்றும் அதற்கு கீழான 600 ஏக்கருக்கு மேலான வயல் காணிகள் சிங்கள மக்களினால் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு வகையான காணி ஆவணங்களும் இல்லாமல் குறித்த காணிகள் எல்லையோர சிங்கள மக்களின் சத்தமில்லாமல் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. குறித்த ஆக்கிரமிப்பு மிக வேகமாக வெடிவைத்த கல்லு சந்தி வரை நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது.
குறித்த நிலமானது தமிழ் மக்களின் யுத்தத்திற்கு முன்னர் விவசாயம் செய்த நிலங்களாகும். அதன் பின்னர் நீதிமன்றத்தால் 2022ஆம் ஆண்டு குறித்த காணி உரிமையாளர்கள் நிரபராதிகள் என வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னரும் காணிகளை துப்புரவு செய்ய பாதுகாப்பு தரப்பினரும் வனவள திணைக்களமும் அனுமதி வழங்காது தடை ஏற்படுத்தி வந்திருந்தன. தற்போது குறித்த இடங்கள் உள்ளடங்கலாக 600 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் காடுகள் அழிக்கப்பட்டு பெரும்பான்மை சிங்கள மக்களால் கையகப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனவே இதனை உடனடியாக தடுத்து நிறுத்தி அனைத்து தமிழ் மக்களும் ஓரணியில் அணிதிரண்டு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். தகவல் அறியும் ஆணைக்குழுவின் தலைவராக ஊடகத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் நிமல் போபகேவை நியமிக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் தகவல் அறியும் ஆணைக்குழு உருவாக்கப்பட்ட போது அதற்கு எதிராகவும் தகவல் அறியும் உரிமைக்கு எதிராகவும் கருத்துக்களை வெளியிட்ட நிமல் போபகே குறித்த பதவிக்கு நியமிக்க வேண்டாம் என்று பல்வேறு தரப்புகளிலிருந்தும் எதிர்ப்புகள் வெளிக்கிளம்பியுள்ளது. அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பலரும் நிமல் போபகேவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. நிமல் போபகே குறித்த ஆணைக்குழுவுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டால் அதன்பின் பொதுமக்களின் தகவல் அறியும் மனுக்கள் பதிலளிக்கப்படாமல் கிடப்பில் போடப்படும் நிலை உருவாகும் என்றும் சமூக ஆர்வலர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். நாட்டின் சில பகுதிகளில் இன்று இரவு வேளையில் மழையுடனான வானிலை காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில பகுதிகளுக்கு மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து ஜூலை 3ஆம் தேதி ஐந்தாவது தவணையாக 350 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறப்பட்டதாக அரசு நிதி கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கபில சேனநாயக்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய சர்வதேச நாணய நிதியம் இதுவரை நாட்டிற்கு 1.74 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளது என்று கூறியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரச நிதி கொள்கை திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கபில சேனாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் தொடர்பான தற்போதைய நிலைமையை தெளிவுபடுத்துவதற்கான இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்திடம் இலங்கை கோரிய கடன் தொகை 9 தவணைகளில் பெறப்பட உள்ளதாகவும் அவற்றில் 5 தவணைகள் ஏற்கனவே பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த பெருந்தலைவர் அமரர் ரா. சம்பந்தனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வு இன்று குளக்கோட்டன் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை ஏற்பாடு செய்த குறித்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தலைமை தாங்கியுள்ளார். இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவு கூறப்பட்டதுடன் அவர் பற்றிய பேருரையும் நிகழ்த்தப்பட்டது. குறித்த நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், திருமலை மாநகர சபை முதல்வர் செல்வராஜா, கட்சியின் உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள், கட்சியின் வட்டார கிளை உறுப்பினர்கள் என்று பலரும் அதில் கலந்து கொண்டனர். பதுளை மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை ஜூட் நிசாந்த சில்வா உரோமை தலைமை பீடத்தில் மதங்களுக்கிடையிலான உரையாடலுக்கான பேராய அங்கத்தவராக திருத்தந்தை 14ஆம் லியோவால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் ஜூலை மாதம் 3ஆம் திகதி கடந்த வியாழக்கிழமை வழங்கப்பட்டுள்ளது. 2001ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பேரருட் தந்தை ஜூட் நிசாந்த சில்வா தியதலாவ பிபிலி மற்றும் பதுளை புனித மரியன்னை பேராலய பங்கு தந்தையாகவும், ஹப்புத்தளை புனித எய்மர்ட் சிறிய குருட அதிபராகவும், மறை மாவட்ட நீதித்துறை ஆயர் பதிலாளராகவும், மறை மாவட்ட செயலாளராகவும், மறை மாவட்ட கரிதாஸ் கியூடெக் இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். அத்துடன் 2023ஆம் ஆண்டு பதுளை மறைமாவட்ட ஆயராக படிப்பொறுப்பேற்றதுடன் தற்போது தேசிய கத்தோலிக்க சமூக தொடர்பு ஆணைக்குழுவின் பொறுப்பு ஆஜராகவும் பணியாற்றி வருகின்றார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் வல்லிபுரம் ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். வல்லிபுர கோவிலடியைச் சேர்ந்த பொன்னையா தேவராசா என்கின்ற 64 வயதுடைய முதியவரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். இவர் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதேவேளை விபத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் மகேந்திரா ரக வாகனம் தப்பிச் சென்ற நிலையில் குறித்த வாகனத்தை கைப்பற்றும் நடவடிக்கையில் பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க தலைமையிலான குழுவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.